Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு முதியோருக்கு இரவு உணவை வழங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் தமிழகத்தின் முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள சாலோம் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோருக்கு நெல்லை திமுக மகளிர் தொண்டரணி தலைவி சர்மிளா கமாலுதீன் அவர்களின் ஏற்பாட்டில் சாலோம் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர் அபிஷேக் மன்சூர், பாலன், வல்லநாடு முத்து, IT wing Saming, இளைஞரணி மஸ்தான், ஷரீப், தருண், தன்வீர், மகளிரணி சவுந்தரம், அனிதா, பூங்கொடி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோருக்கு இரவு உணவு வழங்கி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடினர்.